கும்பராசி அன்பர்களுக்கு தனது இரண்டாம் பாவமாகப்பட்ட மீனத்தில் 3 கிரகங்களுடைய சேர்க்கை. உங்களுடைய ஜென்ம சனியா இருந்தவர் இப்போ உங்களுடைய இரண்டாம் பாவத்திற்கு போகக்கூடிய இந்த நிலையும், பிளஸ் ராகு ஆல்ரெடி அங்கே இருக்காரு. சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் பாவாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியும். அந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து இரண்டாம் பாவத்துல பாக்யாதிபதி, நான்காம் வீட்டிற்கு அதிபதி இரண்டாம் பாவத்தில் உச்சம் அடைஞ்சு இரண்டாம் பாவாதிபதியும் நான்காம் பாவாதிபதியும் பரிமாற்ற யோகத்துல இருக்காங்க. இந்த அமைவு, இந்த குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோக அமைவு உங்களுடைய இரண்டாம் பாவத்தை மிகச்சிறந்த வலிமையான இடமா அமையும். ஏன்னா இந்த இடம் தான் ஒருத்தருடைய செல்வம், செல்வாக்கு, தனம் சார்ந்த இடம். அது மட்டும் இல்லாம வாக்கு சம்பந்தப்பட்ட இடமும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த இடம். இந்த இடத்தை இதை டாப் லெவலுக்கு கொண்டு போயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் பாவம் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், அது மட்டும் இல்லாம வண்டி வாகனங்களுக்குரிய இடமும் அதுதான், பூமி சம்பந்தப்பட்ட வீடு, மண் மனைக்குரிய இடமும் அதுதான். அப்ப அந்த இடமும் உங்களுக்கு பலம் பெறுது. இந்த ரெண்டு இடமும் பலம் பெறுவது உங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். அப்போ இந்த இரண்டு இடங்கள் பலம் பெறும் பொழுது கும்பராசி அன்பர்கள் ஆல்ரெடி கடந்த 5 வருஷமா விரயச்சனி ஜென்மச்சனியினால மன உளைச்சலுக்கு ஆளானது மட்டும் இல்லாம ஆரோக்கிய ரீதியில உண்மையே சொல்லணும்னா நல்லா தூங்கியே இருக்க மாட்டீங்க. தூக்கமே இல்லாத அளவுக்கு படுத்தா பல யோசனைகள், பல சிந்தனைகள், இதனால உடம்புல வந்து ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள், நரம்பு, ஜவ்வு, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், சிலருக்கெல்லாம் இருதய பிரச்சனைகளை வரக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை கடந்து வந்திருப்பீங்க. அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளானவங்க கும்பராசி என்பர்கள் தான். நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்து கடைசியில பார்த்தா மத்தவங்க சுயநலத்துக்கு உங்களை பயன்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில பல இழப்புகளையும் சந்திச்சீங்க, உங்களை சார்ந்தவங்களை இழக்கக்கூடிய நிலைகளையும் கடந்து வந்தீங்க. இப்போ உங்களுடைய நிலை எப்படின்னா ஒரு சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அந்த நெருக்கடிகள் எங்க இருந்ததுன்னா தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த அந்த இடம் பிளாக் ஆகக்கூடிய ஒரு சூழல். அப்ப என்னன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்திலே கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு காரணம் தொழிலும் பிளஸ் வேலையும் உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலை தான். எவ்வளவு பாடுபட்டாலும், எவ்வளவு முயற்சி எடுத்தாலும், எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் பட்ட பாடுக்குண்டான பலன் இல்லை. 10 ரூபா வருதுன்னா இங்க 20 ரூபா செலவு நின்றுட்டு இருந்தா அது எப்படி இருக்குமோ அந்த நிலைமை. ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, ஏன் குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா சில கணவன் மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் நிற்கக்கூடிய நிலைமை. ஏன் இந்த நிலை, எதனால இந்த நிலை, எல்லாம் தேர்ட் பர்சனால வரக்கூடிய ஒரு பாதிப்புகள். மொத்தத்துல இந்த சுழற்சிக்கு எல்லாமே காரணம் ஒரு புறம் ஏழரை சனியா இருந்தாலும் அதே ஏழரை சனி சில கும்பராசிகளை டாப் லெவல்லையும் நிறுத்தி இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து இரண்டாம் சுத்து ஏழரை சனியா இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படி சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளில் இப்போ நீங்க இத்தனை நாட்களா சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ இரண்டாம் பாவத்திலே இந்த கிரகங்களுடைய இணைவால தனம், செல்வம், செல்வாக்கு பெருக போகுது. இத்தனை நாள் இருக்கின்ற அந்த கடன் சுமைகள் நீங்க போகுது. எங்க நாம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோ, நமக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவோம்னு நினைச்ச அந்த நிலையை மாத்திருவீங்க. அந்த பிரச்சனையை சரி செய்திருவீங்க. மீண்டு வெளியில வரக்கூடிய சூழலை உருவாக்கிடுவீங்க. இந்த நேரத்துல அதற்குரிய வழிகள் இந்த இடத்துல பிறந்துடும். ஆனா ரொம்ப நாளா நீங்க கஷ்டப்பட்டு சில ப்ராஜெக்டை கொண்டு வந்திருப்பீங்க. அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அது இந்த நேரத்துல ஒர்க் அவுட் ஆயிடும். ஆக இத்தனை நாளா ரொம்ப நெருக்கடியில் இருந்த நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வழிகளும் இந்த நேரத்துல இந்த இடத்துல உருவாகிடும். அதுலயும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி பண்ணிடுவீங்க. 100% பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த நேரத்துல அதற்குரிய முயற்சிகள் எடுத்து பேச்சுவார்த்தைகள் உருவாக்குனீங்கன்னா 100% சக்சஸ் அடைவீங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்கக்கூடிய நிலைகள், உங்களை மீறி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழல் இல்லாத அளவுக்கு சுச்சுவேஷன் உண்டாக்கிடலாம். ஏன்னா இந்த நேரத்துல கிரக பெயர்ச்சிகளும் கிரக அமைவுகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதுலயும் உங்களுக்கு தந்தை வழி, ஏன்னா 9ஆம் பாவாதிபதி தானே sukra bhagavan, தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இந்த நேரத்துல ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியிலே இப்போ பிரச்சனைக்குரிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நீங்கி ஒரு இயல்பு நிலை உருவாகக்கூடிய ஒரு சூழலும் இந்த இடத்துல உண்டாக்கிடும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல வழிகள் பிறக்கும். ஆக ஒரு மன நிறைவான ஒரு சூழலும், நீங்க இந்த வேலையில ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்குரிய நல்ல நல்ல ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைவுகள் உண்டாக்கிடும். சிலர் இடமாற்றங்கள் உண்டாக்கினால் பரவாயில்லை, இந்த இடத்துல இருந்து வேற எங்கேயாவது இடம் மாறி நாம வேலை செஞ்சா பரவாயில்லை, இல்லை வேற இடத்துக்கு மாறலாமா நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. சிலருக்கு வந்து அவ்வளவுதான் உங்களுடைய வேலையினுடைய நேரம் முடிஞ்சு போச்சு, நீங்க வேற இடத்துல வேலையை பாருங்கன்ற அளவுக்கெல்லாம் சில சூழ்நிலைகள் உண்டாகி அதற்கு சில இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். மூவ் பண்ணுங்க, நல்ல மேன்மைகள் அடைவீங்க. ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு கட்டிய வீடு லோன் போட்டு கொஞ்சம் கடன் வாங்கி அந்த கடனால சில பிரச்சனைகளை சந்திச்சு இப்போ எங்க வீடு கைவிட்டு போயிடுமோ, இல்லை நாம கஷ்டப்பட்ட மற்றவங்களுடைய அந்த நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றணும்னா எல்லாத்தையும் வித்து கொடுத்துட்டாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க சிலர். கண்டிப்பா எதையும் விற்காமலேயே பிரச்சனையை சரி செய்து மீண்டு வெளியில வரக்கூடிய அருமையான கால அமைப்புகள் இந்த நேரத்துல உருவாகிடும். முயற்சி எடுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். நட்புகள் ரீதியில ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வண்டி வாகனங்கள் ரீதியில ரொம்ப எச்சரிக்கையா போங்க வாங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். மற்றவங்களை நம்பி நான் ஆச்சேன்னு சொல்லி எதுலையுமே முன்னாடி போய் நிற்க வேண்டாம். உங்களுடைய வேலையை டார்கெட் பண்ணி செயல்படுத்துங்க. கண்டிப்பா நல்ல மேன்மை அடைவீங்க. கண்ணுக்கு தெரியாத சில மாய பிம்பங்கள் உங்களை டார்கெட் பண்ணி வரும். ஆன்லைன்ல இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும் இவ்வளோ வரும் அப்படின்ட்டு பல விஷயங்கள் வரும். அது எல்லாத்தையும் எதையும் எடுத்துக்காதீங்க. நல்ல ஆழ்ந்து ஆராய்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இழப்புகள் இருக்காது. உங்க குடும்பத்தினுடைய நலனை கருதி வாழக்கூடிய உங்க கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களை தொந்தரவு பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் உதவிகள் செய்வீங்க. முடியாத பட்சத்துக்கு மற்றவங்களை தொந்தரவு கூட செய்ய மாட்டீங்க. அப்படி எதுலையுமே தெய்வ சிந்தனையோட வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில சில சோதனைகளை கடந்துட்டீங்க. மீண்டும் சோதனைகளை சந்திக்க வேண்டிய நிலை வராது. ஏழரை சனி வந்து 5 வருடம் கழிச்சு இப்போ கிட்டத்தட்ட அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்களை உண்டாக்கிடுவார் sani bhagavan. கொடுப்பாரே தவிர கெடுக்க மாட்டார். அந்த நம்பிக்கையோடு இறங்கி செயல்பட்டீங்கன்னா நல்ல மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. 100% சக்சஸ் அடைஞ்சிடுவீங்க.